எலும்புக்கூடு அரசனை அழிக்க விக்கி ரோபோக்கள் பல முயற்சிகள் செய்தும் அந்த ரோபோக்களால் எலும்புக்கூடு அரசனை அழிக்க முடியவில்லை.
<laughs> யாராலையும் இந்த எலும்பு கூடு அரசனை அழிக்க முடியாது.
எங்களால் முடியும்.
என்னை அழிப்பதற்கு ஆயுதமா? ஏய், யாரடா நீங்கள்? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
எங்களை எங்கேயோ பார்த்திருக்க எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொல்றியே, இன்னுமா நாங்க யாருன்னு தெரியல.
ஏய், நீங்களா?
நாங்களே தான். பங்காளி, என்ன முடிச்சிடலாமா? முடிச்சிடலாமா? என்னப்பா எலும்பு கூட மறைஞ்சிட்டா?
ஏ அம்மா, அண்ணன் எலும்பு கூட அரச பொசுக்குன்னு மாயமா மறைஞ்சு புட்டான். சீன அரசரே, ஜாக்கிரதையா இருங்க. பூமி கடியில இருந்து உங்க காலை பிடிச்சு உங்களை பூமி கடியில கொண்டு போயிட போறான்.
எலும்பு கூட அரசா?
அரசு, எலும்பு கூட அரசு அங்க இல்ல. எலும்பு கூட அரச குதிரையில இருக்கா.
என்னது, குதிரையிலையா? என்னது, குதிரையிலையா? குத்தீஸ்வரா, இந்த ஆயுதத்தை பிடித்துக் கொள். அதுக்குள்ள எங்க போனா? அந்த எலும்பு கூட அரசன் அவனின் மறையும் சக்தியால் நம்மிடமே ஏ ஆண்டவா, இப்படி மறைஞ்சு மறைஞ்சு போயிட்டு இருந்தான்னா அவனை என்னடி அழிக்கிறது? இப்போ என்ன செய்வது? சீன அரசே, அந்த எலும்பு கூட அரசன் மறைஞ்சிருந்து மறைந்திருந்து நம்மை தாக்குகிறான். அவனின் பலத்த தாக்குதலுக்கு நம்மால் சமாளிக்க முடியவில்லை. அவனை அழிக்கும் ஆயுதம் நம்மிடம் இருந்தும் நாம் தோல்வியையே தழுவுகிறோம். குத்தீஸ்வரர் அரசே, எலும்பு கூடு அரசனை வெல்வதற்கு ஒரே ஒரு வழிதான் உள்ளது. குத்தீஸ்வரரே, நாம் இருவரும் இந்த உடலில் இருந்து வெளியேறி ஓடிவிட வேண்டும். என்ன சொல்றிய சீன அரசரே? இந்த உடலை விட்டு நாம வெளியே போகணுமா? நாம இந்த உடலை விட்டு வெளியே போனோம்னா நம்ம வம்சத்தை சேர்ந்த குத்தீஸ்வரனும் அந்த சீன அரசனும் என்ன செய்வானுவ? நான் சொல்வதை புரிந்து கொள் குத்தீஸ்வரா. நாம் இருவரும் இந்த உடலை விட்டு வெளியே சென்றால் எலும்பு கூடு அரசன் குழப்பமடைவான். அவன் ஆழ்ந்த குழப்பத்தில் இருக்கும் நிலையில் நாம் சட்டென்று இவன் உடல்களுக்கு புகுந்து அந்த ஆயுதத்தின் மூலம் எலும்பு கூட அரசனை அழித்து விட வேண்டும். சீன அரசரே, நீங்க சொல்றது எல்லாம் சரிதான். ஆனா இந்த உடல்ல இருக்கிற அவனுங்க எலும்பு கூட அரசனை சமாளிச்சிருவானுவளா? அவர்கள் நம் வம்சத்தினர் குத்தீஸ்வரா. கண்டிப்பாக எலும்பு கூட அரசனை சிறிது நேரம் அவர்களால் சமாளிக்க இயலும். சீக்கிரம் குத்தீஸ்வரா, நமக்கு நேரம் இல்லை. சீக்கிரம் இவ்வுடல்களை விட்டு வெளியே செல்வோம் வா. ஓகே.
சீன அரசே சிங் ஹெங் ஹூ. அடங்கப்பாங்கோ. ஆ, அடடடடா, அடங்கொய்யால, என்னடா கண்ணெல்லாம் மிளகா பொடிய தூவுன மாதிரி கப கப கபன்னு எரியுது? ஏ மண்டோடக்கா, யாரோ மிளகா பொடிய உன் கன்னத்துல ராவிருக்காவடா. என்னது, மிளகா பொடிய பூசிருக்கானுவளா? அட பாவிகளா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? அப்பா பெருசு, நீ எலும்பு கூடு கூட சண்டை போடுவியோ இல்ல குருவி கூட்டுல உட்கார்ந்து பல்லு விளக்குவியோ, I don't care. ஆனா என் பேஸ்ல ஒரு சின்ன கீறல் கூட விழக்கூடாதுப்பா. ஏன் சொல்றேன்னா, இன்ஸ்டாகிராம்ல என்ன நம்பி 123 பேர் ஃபாலோ பண்றாங்க. அவங்களுக்கு நான் ரீல்ஸ் போடணும்பா. என்ன புரிஞ்சுதா? அட பாவிகளா, ரித்திக் ரோஷன் மாதிரி இருந்த என்ன கீறி வச்ச கீரி ரோஷன் மாதிரி ஆக்கிட்டீங்களேடா. அடே மண்ட உடக்கா, விடுடா. அதான் எலும்பு கூட அரசன் அழிஞ்சிட்டான்ல, அதுவே போதும். சபா, என்னப்பா எலும்பு கூடு குட்டி போட்டானா?
முட்டாள்களா, என்னடா உளறீங்க?
இவனுங்கெல்லாம் பேசுறத பார்த்தா அந்த ரெண்டு அரச ஆவிகளும் இவனுங்க உடம்புல இருந்து வெளியே போயிட்டாங்களா?
ஏ ஆண்டவா, அரச ஆவிகளே எலும்பு கூடுக்கு பயந்து ஓடிட்டானுவனா பிறகு இந்த எலும்பு கூடு அரசனை யார் அழிப்பா?
அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த அரச ஆவிகளெல்லாம் நம்பாதிய நம்பாதியன்னு. என் பேச்ச கேட்டியலா? இப்ப பாருங்க, ரெண்டு பேரும் பயந்து ஓடிட்டானுவ. இதுக்குதான் மந்திரத்தை நம்ப கூடாது, சயின்ஸை நம்பணும்னு சொல்றேன்.
சீன அரசே சிங்கங்கு, எங்கே இருக்கிறீர்கள்? நீங்கள் அழித்த எலும்பு கூட அரசன் மீண்டும் வந்துவிட்டான். அடே அரசன் சோப்பு, உனக்கு இன்னுமாடா புரியல? அந்த ரெண்டு அரச ஆவிகளும் எலும்பு கூட பார்த்து பயந்து ஓடிட்டானுவடா. என்னது, சீன அரசர் சிங் ஹெங் ஹூ பயந்து ஓடிட்டாரா?
உங்கள் ரெண்டு பேரோட அழிவு என் கையில தாண்டா.
ஆஹா, மாட்டுனாடா மாடசாமி. யபா, வாப்பா ஓடிடுவா. எப்படி ஓடுவது?
யப்பா, அரசன் சோப்பு, சீக்கிரம் வாப்பா, குதிரையில ஏறி ஓடிடுவோம். ஆ, போலாம்பா, போலாம், போலாம். ஏன்பா, ஏய், எலும்பு கூடு அரசனை அழிக்கிற ஆயுதத்தை வச்சுக்கிட்டு ஏன்பா ஓடிட்டு இருக்கிறோம்? ஏப்பா, அரசன் சோப்பு, ஆயுதத்தை தயார் செஞ்சு அவனுங்க கையில கொடுத்து அவனுங்களால அழிக்க முடியல. அவனுங்களாலே அழிக்க முடியலன்னா பிறகு நம்மளால எப்படிப்பா அழிக்க முடியும்?
எங்கே ஓடுனாலும் கண்டிப்பா உங்களை பிடிப்பேன்.
அப்பா, குதிரை! எலும்பு கூடு நொண்டி நொண்டி ஓடி வராம்பா, சீக்கிரம் ஓடுப்பா. அச்சச்சோ, யப்பா, எலும்பு கூடு குதிரை கால்ல கிச்சு கிச்சு முட்டுறாம்பா. அடங்கொய்யா! அப்பப்பப்பப்பா, என்ன அடி! செருப்பாம் பூச்சியா? அச்சச்சோ, எலும்பு கூடு ஓடி வாரானே. என்னது இது? செருப்பாம்பூச்சியா? எவன்டா அது? கருப்பாம்பூச்சிக்கு செருப்பாம்பூச்சின்னு எழுதி வச்சிருக்கான். ஏடா ஓணான் மண்டையா, இப்ப அதுவாடா முக்கியம்? அங்க எலும்பு கூடு துரத்திட்டு வாரா, நீ இப்பதான் உட்கார்ந்து தமிழ்ல எழுத்து பிழை கண்டுபிடிக்கிறியாடா, என் பொட்டேட்டோ? யப்பா, இல்லப்பா, இதுக்குள்ள என்னமோ இருக்குது. ஏதோ சக்தி இருக்கிற மாதிரி இருக்குப்பா, என்னால உணர முடியுது. I can feel it. யப்பா, இத தோண்டி பார்த்தா கண்டிப்பா ஏதாச்சும் இருக்கும்பா. குதிரை செயினு. இந்த குதிரை செயினை பயன்படுத்தி அந்த எலும்பு கூடு அரசனை கட்டுப்படுத்த முடியும். எலும்பு கூடு வசமா மாட்டுனடா. இந்தா மாட்டிக்க.
வசமா மாட்டிக்கிட்டான். இனி அவன் மந்திர சக்திகள் வேலை செய்யாது. யப்பா, பஞ்சாயமே முடியிற டைம்ல வாரானுவப்பா. அடங்கொய்யால. சீன அரசே சிங்கங்கு. மீண்டும் வந்து விட்டேன். குத்தீஸ்வரரே, இந்தாங்கள், பிடியுங்கள். எலும்பு கூடு அரசன் அழிந்தான்.